ஒரு சம்பவம் எனக்கு ஞாபகத்துக்கு வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பாக எங்கள் குடும்பத்தை குறித்து, எங்களுடைய ஊழியத்தை குறித்து மிகவும் அவதூறாக கூடவே இருந்து பேசின ஒரு நபரை பார்த்து அந்த பார்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. சூழ்நிலைனா நேருக்கு நேராக அல்ல, ஒரு கூட்டத்தில் பார்க்க நேரிட்டது. அப்பொழுது எங்கள் அம்மா நடந்து போய் அவங்களாகவே தானாய் போய் அந்த நபரிடத்துல போய் பேசி, இந்த மாதிரி ஸ்டீவுக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆயிருக்கு, ட்ரினிட்டாக்கு குழந்தை பிறக்க போகுது அப்படின்னு சொல்லி தானாகவே முன் போய் அந்த நபரிடத்துல பேசின பொழுது நான் கேட்டேன், அம்மா நீங்கள் ஏம்மா நீங்கள் போய் பேசணும், நேரில் வந்து பேசினா பரவாயில்ல, நீங்களே போய் ஏன் வாலண்டியராக போய் உங்களுடைய காரியங்கள், நம்மளுடைய குடும்ப காரியங்கள் அதெல்லாம் போய் சொல்லணும், அவங்க தான் நம்மளை பற்றி இப்படிலாம் பேசுகிறாங்க நம்மளுக்கு தெரியுமே அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்க சொன்னாங்க, நம்ம ஊழியம் செய்கிறோம், நம்ம கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. அந்த நபரை நான் திரும்ப சந்தித்தேன் என்னுடைய அம்மாவுடைய அந்த ஃபியூனரல் அந்த டைமில். அப்போ எனக்கு மனதில் அவங்க இடத்துல பேசுறதுக்கு எனக்கு முகமே இல்லை, எனக்கு பிடிக்கவே இல்லை. என் அம்மா பற்றி இப்படி பேசுனீங்களே, எங்கள் அப்பா பற்றி இப்படி பேசுனீங்களேன்னு சொல்லி உடனே ஆவியானவர் எனக்கு உணர்த்தினார், உன் தாயார் எப்படி நடந்து கொண்டாங்க, எப்படின்னு பேசினாங்க, நீயும் அப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி. பிரியமானவர்களை, மன்னிக்கிறது மாத்திரம் போதாது, நாம் அவர்களிடத்தில் அன்பா இருக்க ஆண்டவர் நம்மை அழைக்கிறார். ஹல்லேலூயா. அன்பா இருக்கணும், உதவி செய்யணும். அவதூறு பேசினாலும் உதவி செய்யுங்க, அன்பா இருங்க, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஹல்லேலூயா.